பாஜக பொதுக்கூட்டத்தில் பங்கேற்க இன்று பிரதமர் வருகை. சென்னையில் போக்குவரத்து மாற்றம். போதைப்பொருள் கிடங்காக மாறுகிறது தமிழகம். எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டு. பிரதமர் மோடி தமிழகத்திற்கு வருவதால் தாக்கம் இருக்காது. அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் கருத்து. புயலுக்கும் வெள்ளத்திற்கும் வராத பிரதமர் மோடி தேர்தலுக்காக அடிக்கடி வருகிறார். அமைச்சர் அன்பில் மகேஷ் விமர்சனம். பாஜகவின் மாய வித்தைகளுக்கு தமிழகம் மயங்காது. விசிக தலைவர் திருமாவளவன் பேட்டி. புதிய மாவட்டங்களை உருவாக்காமல் தமிழக அரசை தடுக்கும் சக்தி எது? அன்புமணி ராமதாஸ் கேள்வி. அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு புதிய அமைப்பை தொடங்கினார் OPS. உலகில் வளர்ந்து வரும் நாடுகளில் இந்தியா முதலிடம் பெற்றுள்ளது. புதுவை துணைநிலை ஆளுநர் தமிழிசை பெருமிதம். தேசிய மலரான தாமரையை பாஜகவுக்கு சின்னமாக ஒதுக்கியது ஏன்? சீமான் கேள்வி. 2 கோடி இளைஞர்களுக்கு ஸ்மார்ட் போன்கள், டேப்லெட்டுகள் வழங்க இலக்கு நிர்ணயம். உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத் பேச்சு. இந்தியாவில் வேலைவாய்ப்பின்மை பாகிஸ்தானை விட 2 மடங்கு அதிகரித்துவிட்டது. காங்கிரஸ் MP ராகுல் காந்தி காட்டம். டெல்லியை நோக்கி பேரணி தொடரும். 10ஆம் தேதி ரயில் மறியல் போராட்டம் நடத்துவோம் என விவசாயிகள் அறிவிப்பு. ரஷ்யா நடத்திய ட்ரோன் தாக்குதல். உக்ரைனில் 8 பேர் பலி. பாகிஸ்தானை மிரட்டும் கனமழை. 30க்கும் மேற்பட்டோர் உயிரிழப்பு. லக்னோவில் கனமழை. சாலையில் ஏற்பட்ட ராட்சத பள்ளத்தால் பரபரப்பு.
தினந்தோறும் காலை தலைப்புச் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள வணக்கம் இந்தியா நியூஸுடன் இணைந்திருங்கள்.